அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் தொடர்ந்து நம்ம வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்கில் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை பொக்கிஷமாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொக்கிஷமாக அந்த பழமொழிகள் வாயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் அதெல்லாம் தெரிஞ்சுட்டு பயன்படுத்தும் போது கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம வந்து பழமொழியை தவறாக புரிஞ்சுக்கிறோம், இல்லைன்னா அதோட அர்த்தத்தை வந்து நம்ம தவறாக புரிஞ்சுட்டு அதை மற்றவங்க மேலே வந்து நம்ம அதை பயன்படுத்தும் போது அதுவும் வந்து அவங்களுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் ஒவ்வொரு பதிவிலுமே இதை நம்ம வந்து சொல்லிகிட்ருக்கோம். நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து தொடர்ந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆக்க பொறுத்தவர் ஆற பொறுப்பதில்லை. ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கிறதுக்கு நேரம் கிடையாது. அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்லாங்கில் வந்து நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆக்க பொறுத்தவர் ஆற பொறுப்பதில்லை. என்ன ஆக்க பொறுத்தவர் அப்படிங்கிறது, அதாவது மேலோட்டமான பொருள் என்ன நம்ம பார்க்கும்போது, ஆக்கம் அப்படின்றதுனாலே நம்ம வந்து ஒரு, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இதை உருவாக்குறது இல்லையா? உயர்வு உருவாக்குது, நிறைய மீனிங் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு செயலை வந்து ஒரு முழுமையாக, அதாவது உருவாக்குதல் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம மீனிங்காக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த பொதுவாகவே இந்த ஆக்குறது அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, இது இதுபடி பார்ப்போம் மீனிங்கு. அதாவது ஆக்குறதுன்னா இப்போ சோறு ஆக்குறது அப்படின்னு நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க இல்லையா? சிலர் சோறு சமைக்கிறதும்பாங்க, சோறு பொங்குறதும்பாங்க. ஆனால் ஊர் சைடெல்லாம், கிராமத்து சைடெலாம் சோறு ஆக்குறதும்பாங்க. சோறு ஆக்கியாச்சா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த சமைக்கிறது, அதாவது நம்ம சமைக்கும்போது அந்த கொஞ்சம் டைம் எடுத்தால் கூட என்ன பண்ணுவோம், நம்ம வந்து பொறுமை இழந்துருவோம். அதாவது சமைக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அது அந்த முடிகிற ஸ்டேஜில் நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை இருக்காது. இன்னொன்று என்னென்னா, அந்த சாப்பாடு செஞ்சு அம்மா நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அந்த சாப்பிடக்கூடிய அந்த பொறுமை வந்து அது வரைக்கும் இருந்தாலும் அந்த சூடு ஆறி அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடிய பொறுமை இருக்காது. இது வந்து எல்லாருமே நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். ஏன்னா இந்த ஸ்கூல் போகும்போது, ஆஃபீஸ் போகும்போதெல்லாம், நம்ம சின்ன குழந்தையிலலாம் ஸ்கூல் போகும்போது ரொம்ப சூடாக இருந்ததுன்னா அப்போ நமக்கு ஆற வச்சு கொடுப்பாங்க. ஏன்னா அப்படியே சூடாக சாப்பிடக்கூடாது இல்லையா? அதனால அப்போது அந்த ஒரு விஷயம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முன்னாடியெல்லாம் சமைச்சு நமக்கு அம்மாலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இப்போ கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்துருச்சு இல்லையா? அதனால் இப்போ சமையல் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஈஸியாக இருக்குது. பட் நமக்கு சமைக்கிறதுக்கு தான் நேரம் இல்லை. ஏன்னா எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் வந்து ஃபாஸ்ட் லைஃப்பில் போயிட்டு இருக்கிறதுனால எல்லாமே நம்ம வந்து அந்த குக்கிங் டைம் அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்கும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அது தவறான விஷயம். கண்டிப்பாக எல்லாரும் சமையல் பண்ணி, அதாவது ஏதோ ஒரு சாப்பாடு நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதுதான் ஒன்று. சரி, இப்போ வந்து இது வந்து இந்த சமைக்கிறது, அதாவது இந்த ஆக்க பொறுத்தவர் அப்படிங்கிறது இந்த சோறு வந்து சமைத்து சாப்பிட்றதுக்கு, அதாவது பொறுமையாக இருக்கணும், அது வரைக்கும் இந்த சூடு ஆறுற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பழமொழி சொல்லியிருப்பாங்களா அப்படின்னா, இதுபடி பார்த்தா இதுக்கு இதுதான் அர்த்தமாக நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இது மூலமாக நமக்கு நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிக்கும்போது, ஆக்க பொறுத்தவர். இப்போ ஒரு ஒரு விஷயத்தை வந்து நம்ம உருவாக்குறோம், ஒரு செயலை ஆரம்பிக்கிறோம். அந்த செயலை வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வேகம் இருக்கும் நம்மக்கிட்ட. ஒரு நல்ல பொறுமையாக நல்லா அழகாக செய்வோம். அதை ஸ்டார்ட் பண்ணும்போது அது சமையலாகட்டும் இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு தொடக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் வந்து அது வந்து என்ன பண்ணுன்னா கொஞ்ச நாள் ஆனு படிப்படியாக அப்படியே வந்து கொஞ்சம் கம்மியாகும். அப்புறம் வந்து இந்த நமக்கு எண்டிங்கில் வந்து அது என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சோர்வு இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. ஒரு செயலை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, நான் சொல்கிறது எல்லா விஷயங்களுக்குமே பொருந்தும். ஸோ இது வந்து ஒரு ஒரு பொறுமையை வந்து பேஸ் பண்ணி கூட இதை சொல்லலாம். அதுக்காக தான் இதை சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, ஒரு பொறுமையாக இருக்கணும். ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிட்டோம்னா அது முடிக்கிற வரைக்கும் அதை வந்து நல்ல கவனத்தோட பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணணும். இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ அதில் வந்து நிறைய போட்டிகள் இருக்கும். இப்போ நான் ஆரம்பித்த உடனே நான் பெரிய ஆளாக ஆயிட முடியுமா? அப்போ நான் அந்த தொழில் அது என்னன்னு கற்றுக்கிறது கொஞ்ச நாள் ஆகும், கொஞ்சம் வருஷங்கள் ஆகும். அப்போ அந்த ஃபீல்டில் வந்து நான் நிற்கிறதுக்கு மற்றவங்களை வந்து நான் ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னா அதோட யுத்திகளை கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் வருஷங்கள் ஆகலாம். அப்போ அதுக்கப்புறம் தான் வந்து மற்றவங்களோட நம்ம வந்து அவங்களோட போட்டி போடுற அளவுக்கு நம்ம வரும். சம்டைம்ஸ் வந்து நம்ம அவங்களுக்கு தடையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து நமக்கு ஆப்போசிட்டாக மாறலாம். ஸோ எவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போது எல்லா இடத்துலையும் நம்ம வந்து பொறுமையை கடைபிடிக்கணும். நான் இதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் போதாது. ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதில் என்னென்ன தடைகள் வந்தாலும், என்ன கஷ்டங்கள் வந்தாலும், என்ன துன்பங்கள் வந்தாலும் நம்ம வந்து பொறுமையாக இருந்து அதில் சக்ஸஸ் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய, நம்ம நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய மனிதர்கள்லாம் வந்து இன்னைக்கு அவங்க வந்து நம்ம பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்காங்கன்னா அவங்க பொறுமையாக அவங்களோட விஷயங்களை வந்து அவங்க கொண்டு போன அந்த விதம் தான். எப்படி எல்லாரையும் ஹேண்டில் பண்ணணும், எப்படி எல்லார்ட்டையும் நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தான். பொறுமையாக இருந்த ஒரு சீடு போடுறோம், உடனே அது முளைச்சிருமா? அதுக்கும் வந்து அது ஒரு மரமாகிறதுக்கு செடியாகுது, மரமாகுது, அது வந்து ஒரு காய் கனி கொடுக்கறதுக்கெல்லாம் சில வருஷங்கள் ஆகுது. அது உடனே வந்துருமா? இல்லை ஒரு குழந்தை வந்து பத்து மாசத்துல பிறக்க குழந்தைய நான் எல்லாமே வந்து கொடுத்து எனக்கு ஒரு அஞ்சு மாசத்துல இந்த குழந்தை வந்துடணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
அதாவது குறைமாத குழந்தைகளா பிறக்க அதை சொல்லலை. இப்போ என்னன்னா, நமக்கு வந்து நம்ம குழந்தை நமக்கு முழுமையாக வேணும். நம்ம டக்குன்னு பத்து மாதம் வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது. எனக்கு உடனே குழந்தை வேணும்னா வருமா? அப்போ இந்த இடத்துலையும் நம்ம என்ன செய்யணும்? பொறுமையாக அது அது வந்து கரெக்டாக எப்போ நடக்கணுமோ அப்போ தான் நடக்கும். அப்போ எல்லா விஷயங்களையும் நாங்கள் பொறுமையாக இருக்கணுமா அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது மூணாவது மனிதர்களோட தலையீடு இல்லாமல் பார்த்துக்கணும் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பொறுமையாக இருந்தால் தானே, யாராவது ஒரு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது தானே. இந்த இடத்துல பொறுமை விட்டு கொடுத்தல் ரெண்டுமே இருக்கு. பொறுமைன்னு அதுக்கு வந்து இன்னொரு மீனிங் அந்த விட்டு கொடுக்கறது தானே. அப்போ யாராவது ஒருத்தர் பொறுமையாக இருக்கும்போது அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு கூட்டு குடும்பத்திலையும் நம்ம பொறுமையாக இருந்தால் தான் அந்த குடும்பம் வந்து அவங்களுடைய அந்த வாழ்க்கை வந்து ஒரு சுமூகமாக போகும். சரி, இப்போ நாங்கள் வந்து பொறுமையாகவே இருந்துட்டோம்னா எல்லாம் எங்களுக்கு கிடைச்சிருமா அப்படின்னா, எந்தெந்த இடத்துல பொறுமையாக இருக்கணுமோ, எப்படி இப்போ நம்ம நடந்துக்கணுமோ அது மாதிரி இருக்கணும். எல்லா இடத்துலையும் பொறுமையாக இருக்க சொல்லலை. இப்போ எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கோம்னா அப்போ நான் பொறுமையாக இருந்தேன்னா எனக்கு கிடைச்சிருமான்னு கேட்டால் பெல் அடிச்சிருவாங்க. அப்போ நம்ம வந்து என்ன என்ன பண்ண முடியும்? நம்ம என்ன எழுத வந்தோமோ அதை எழுத முடியாது. அப்போது எந்த இடங்கள்ல நம்ம பொறுமையை கையாளணும்? ஆக்க பொறுத்தவர் ஆற பொறுப்பதில்லை அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒரு ஆக்கம், ஒரு செயலை தொடங்கிட்டாலே அது முழுமை பெற வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும். இது ஒரு செயலுக்காக மட்டும் இல்லை, எல்லா துறைகளுக்குமே நம்ம வாழ்க்கையில என்னைக்கு பிறந்தோமோ அன்னைக்கே வந்து இதுவும் ஒரு பழக்கமா நம்ம பொறுமையோட இருக்க பழகணும். அப்படி இல்லாதவங்க, அதாவது நமக்கு வந்து அது என்னால் அது பண்ணணும், நான் பொறுமையாக இருக்கணும்னு பழகுறேன் அப்படின்னா தியானங்கள் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, மெடிடேஷன், இந்த மாதிரி நிறைய இதில் வந்து உங்களுக்கு உங்களோட மைண்டு வந்து அப்படி டைவர்ட் பண்ணி பெட்ஸ் வளர்க்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து டைவர்ட் பண்ணும்போது அந்த பொறுமை அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து முன்னோர்கள் வந்து இந்த பழமொழி மூலமாக இதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ சமைக்கிறதுக்காக மட்டும் கிடையாது, சாப்பாடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு மட்டும் கிடையாது, இந்த விஷயங்களையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்குமே பொறுமை அவசியம். அதாவது நான் படித்ததில் ஒரு சுவாரஸ்யமான ஒரே ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அதாவது பொறுமை இல்லாத, அதாவது முந்தி கொண்ட முதல் செங்கல் வந்து கோபுரத்தோட அடித்தளத்திலேயே நின்றது. ஆனால் காத்திருந்த முதல் அந்த செங்கல் மட்டும்தான், அதாவது முதல் செங்கல் பொறுமை இல்லாமல் இருந்தனால அது பேஸ்மெண்ட்லேயே அது இருந்துச்சு. ஆனால் அந்த கலசம் தொட்ட செங்கல் வந்து பொறுமையாக இருந்தது தான். அப்போ இந்த இது வந்து எவ்வளவு தூரம் ஒரு ஒரு அதான் என்ன சொல்கிறது, நம்ம இதை வச்சே வந்து நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும் இது மூலமாக. ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழியோடு அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.